மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களோட குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, குழந்தைகள் வந்து வித்தியாசமானவங்க. ஒரே வயிற்றுல பிறந்த குழந்தைகளாக இருந்தா கூட அவங்களோட தெரிவுகள், அவங்களோட விருப்பு வெறுப்புகள், அவங்களோட தேவைகள், நடத்தைகள், இயல்புகள், திறமைகள் இது எல்லாமே வித்தியாசப்பட்டதாகவும் பலதரப்பட்டதாகவும் இருக்க போகுது. ஸோ நாங்க இந்த வீடியோல பார்க்க போறது வந்து வித்தியாசமான குழந்தைகள், அவங்களோட வேறுபட்ட பர்சனாலிட்டி, அவங்களோட ஆளுமை, அவங்களோட பர்சனாலிட்டி சம்பந்தமா பார்க்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. ஸோ இதுல நாங்க என்னென்ன பர்சனாலிட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் அதோட இயல்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறது மூலம் நீங்க உங்களோட குழந்தைகள் எந்த பர்சனாலிட்டி கேட்டகரிக்குள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். சரி, ஏன் எங்களோட குழந்தைகளோட பர்சனாலிட்டியை நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு பிள்ளையையும் வந்து நாங்க வித்தியாசமாக வழி நடத்தலாம். இந்த பர்சனாலிட்டியை தெரியிற நேரம் அவங்களோட பர்சனாலிட்டிக்கு ஏற்ற வகையில அவங்களோட ஆளுமையை விருத்தி செய்யறதுக்கு நாங்க கைட் பண்ணலாம். எங்களோட பேரண்டிங்கையும் நாங்க சிறப்பாக செய்யலாம். ஸோ அதற்காகத்தான் நாங்க இந்த பர்சனாலிட்டியை பார்க்க போறோம். ஸோ பொதுவாக ஐந்து பர்சனாலிட்டி வகை இருக்க போகுது. குழந்தைகளோட ஆளுமை ஐந்து வகையில இருக்க போகுது. ஸோ அதோட இயல்புகளை பார்க்குற நேரம் நீங்களே உங்களோட குழந்தை எந்த பர்சனாலிட்டி கேட்டகரிக்குள்ள வருது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதலாவது வகை தான் வந்து இன்ட்ரோவர்டட் சைல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இன்ட்ரோவர்டட் சைல்டு அப்படின்னா உங்களோட குழந்தைகள் வந்து பொதுவாக மற்றவங்களோட ரொம்பவே மிங்கிள் ஆகுறது, மற்ற குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுறது, அல்லது யாரையாவது பார்த்த உடனே கலகலப்பா பேசுறது. ஸோ இப்படியான இயல்புகள் இந்த குழந்தைகள்கிட்ட இருக்காது. ஸோ இவங்க எப்பவுமே தனிமை விரும்பிகளாகவும் தனியே விளையாடுறது, அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் அவங்களுக்குன்னு ஒன்றோ இரண்டு ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கொண்டு, ஸோ இப்படி உங்களோட பிள்ளைகள் கொஞ்சம் கூச்ச சுபாவம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த கூச்ச சுபாவம் இருக்கிற பிள்ளைகளாக கூட இந்த இன்ட்ரோவர்டட் குழந்தைகள் இருக்கும். இவங்க கொஞ்சம் ரிசர்வ் டைப்பா இருப்பாங்க, அதிகமாக பேசாத சைலண்ட் ஆனவங்களாக இருப்பாங்க, எதற்கெடுத்தாலும் ஒரு சின்ன சிரிப்போட கடந்து போவாங்க. ஸோ இப்படியான குழந்தைகள் இந்த இன்ட்ரோவர்டட் பர்சனாலிட்டிக்குள்ள வந்து வராங்க. அடுத்த வகை தான் வந்து எக்ஸ்ட்ரோவர்டட் பர்சனாலிட்டி. இந்த வகையில இருக்கிற குழந்தைகள் இந்த இன்ட்ரோவர்டட் குழந்தைகளுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இவங்க வந்து அந்த ஷைனஸ் அப்படின்னு இல்லாம புதிதாக நீங்க ஒருத்தரோட இன்ட்ரடியூஸ் பண்ணினா கூட நல்ல கலகலப்பா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும். ஸ்கூல்ல, நர்சரியில பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு இருப்பாங்க. நல்லா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. குயிக்கா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மேக் பண்ணக்கூடியவங்களாக, சேர்ந்து விளையாடக்கூடியவங்களாக வந்து இந்த குழந்தைகள் இருப்பாங்க. பொதுவாக இந்த எக்ஸ்ட்ரோவர்டட் குழந்தைகள் வந்து இந்த டாக்கட்டிவ் சில்ட்ரன் அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுவாங்க. நீங்க யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட வந்து நல்ல வள வள வளன்னு எல்லாமே பேசுவாங்க. ஸோ இப்படியான உங்களோட குழந்தைகள் இருக்காங்கன்னு சொன்னா அவங்க இந்த எக்ஸ்ட்ரோவர்டட் பர்சனாலிட்டிக்குள்ள வர்றாங்க. அடுத்த மூன்றாவது பர்சனாலிட்டி டைப் தான் வந்து சென்சிட்டிவ் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
இந்த குழந்தைகள் வந்து மிகவும் சென்சிட்டிவாக சின்ன விஷயங்களுக்கும் தாக்கம் அடையக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வந்து அவங்களோட இமோஷன்ஸ் வந்து அடிக்கடி மாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. உதாரணமா சின்ன ஒரு விஷயம் சொன்னாலும் வந்து அதற்கு அழுகிற குழந்தைகளாக அல்லது கோவப்படுற பிள்ளைகளாக அவங்களோட உணர்வுகளை வெளிக்காட்டக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. நாலாவது பர்சனாலிட்டி டைப் தான் வந்து அட்வென்ச்சரஸ் குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வகை குழந்தைகள் வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. புது புது விஷயங்களை வந்து தாமாகவே முயற்சித்து பார்ப்பாங்க. அதுல தோல்வி இருந்தா கூட அது திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, சில பிள்ளைகள் வந்து வீட்டுல ஒரு சேரை கொண்டு போய் வச்சு அதுல இருந்து மேல ஏறி பொருட்களை எடுப்பாங்க. இதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போனீங்கன்னா ஓடி போய் ஒவ்வொரு இடமா பார்ப்பாங்க. ஸோ இப்படி தாங்க புது புது விஷயங்களை தேடி தெரிஞ்சு கொள்றதுக்கான ஆற்றலுடைய குழந்தைகளாகவும், அதே நேரம் வந்து அவங்க அந்த ரிஸ்க் டேக்கிங் பரீட்சித்து பார்க்கிற இயல்பு இருக்கிற குழந்தைகளும் தான் வந்து இந்த அட்வென்ச்சரஸ் அப்படிங்கிற நாலாவது வகைக்குள்ள வரப்போறாங்க. ஐந்தாவது பர்சனாலிட்டி டைப் குழந்தைகளை வந்து அனாலிட்டிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவங்க எப்பவுமே ஒரு விஷயத்த, ஒரு சவாலை வந்து புத்தி கூர்மையோட இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதோட யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உதாரணமாக நீங்க பார்த்திருப்பீங்க, சில பிள்ளைகள் அஹ் சில விஷயங்களை உங்கள்கிட்ட வந்து கேள்விகள் கேட்கிறப்ப வந்து வெரி காம்ப்ளிகேட்டடா, இந்த வயசுல இவனுக்கு எப்படி இப்படியெல்லாம் தோணுது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த பிள்ளைகள் வந்து இந்த பில்டிங் பிளாக்ஸா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த இந்த கட்டுமான மாதிரியான டாய்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து இந்த கலட்டி பூட்டுறது, ஸ்க்ரூஸ் இருக்கிற மாதிரியான டாய்ஸ், இதெல்லாம் வந்து கூட இன்ட்ரெஸ்ட் காட்டி அந்த மாதிரி விஷயங்களை வந்து கூட விளையாடக்கூடியவங்களாகலாம் இருப்பாங்க. ஸோ இது வந்து அனாலிட்டிக்கல் ஒரு சைல்டாக இருக்க போகுது. ஸோ இந்த அஞ்சு பர்சனாலிட்டியில உங்களோட குழந்தைகள் எந்த பர்சனாலிட்டி அப்படிங்கிறத பத்தின ஒரு அனுமானம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். சில குழந்தைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட இயல்புகளை காட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு சொல்லலாம், எந்த பிள்ளை வந்து அட்வென்ச்சரஸ் அண்ட் அனாலிட்டிக்கா இருக்கு, எந்த பிள்ளை வந்து அனாலிட்டிக் சைல்ட் பட் சென்சிட்டிவாக இருக்குது, எந்த பிள்ளை எக்ஸ்ட்ரோவர்ட் ஆனா வந்து அட்வென்ச்சரஸா இருக்கு. ஸோ இப்படியான விஷயங்கள் கம்பைன்ட் பர்சனாலிட்டி கூட இந்த குழந்தைகள்ல வெளிக்காட்டப்படலாம். இப்ப இந்த குழந்தைகளை எப்படி நாங்க கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன மாதிரியான ஒவ்வொரு குழந்தையும் எப்படி கைட் பண்ணலாம், எப்படி எங்களோட பேரண்டிங் ஸ்டைலை இதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ மூலம் கொடுக்க போற இன்சைட்டாக இருக்குது. நீங்க இந்த சேனலை முதன்முறையாக பாக்குறீங்க அல்லது புதுசா தான் இதுல வர வீடியோ எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்றது மூலமாக பேரண்டிங் அட்வைசஸ், சைக்காலஜிக்கல் இஷ்யூஸுக்கான சொல்யூஷன்ஸா இருக்கட்டும், அறிவுரைகளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா மருத்துவம் சார் குறிப்புகள் போன்றவற்றை கொடுக்கறது தான் இந்த சேனலோட நோக்கமாக இருக்குது. ஸோ இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையோ அவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்றது மூலம் தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இப்ப நாங்க ஒவ்வொரு பர்சனாலிட்டி டைப்புக்கும் என்னென்ன மாதிரி கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது வந்து இந்த இன்ட்ரோவர்டட் சைல்டு. ஸோ இந்த இன்ட்ரோவர்டட் சைல்டு அப்படிங்கிறப்ப நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து இது ஒரு கோவமா கூட இருக்கும். ஏன் உன்னால மற்றவங்களோட சகஜமா பேச முடியல, ஏன் எப்பவுமே எதற்கெடுத்தாலும் வெட்கப்படுற அப்படிங்கிற கோபம், ஒரு எரிச்சல் இருக்கும். ஸோ இது வந்து நாங்க புரிந்து கொள்ளணும், எங்களோட பிள்ளையோட பர்சனாலிட்டி இதை வந்து நாங்க மாற்ற முடியாது. ஸோ நீங்க உங்களோட பிள்ளைய ப்ரெஷர் பண்ணாம அந்த பிள்ளைக்குரிய அந்த ஓன் ஸ்பேஸ் வந்து நீங்க கொடுக்கணும். இந்த குழந்தைகள் மற்றவங்களோட பழகுறதுக்கு சாதாரணமான அல்லது ஒரு எக்ஸ்ட்ரோவர்டட் குழந்தை மாதிரி குயிக்கா பழக மாட்டாங்க. அவங்க ஒரு டைம் எடுத்துக்கொள்வாங்க. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு அதற்குரிய அந்த கால அவகாசத்தை கொடுக்கறதோட அவங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ற மாதிரியான நல்ல விஷயங்களை அவங்களுக்கு பாராட்டி பேசுறது, அவங்களோட பாசமாக இருக்கிறது. ஸோ இப்படியெல்லாம் நீங்க உருவாக்கி கொள்றது முக்கியமாக இருக்கும். அதே நேரம் இவங்களுக்கு வந்து நீங்க ஒரு தனிய விளையாடுறதுல ஆர்வம் இருக்கிற குழந்தைகள் அப்படிங்கிறதால தனியான விளையாட்டுகள், டீம் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத விட தனியான விளையாட்டுகளை இந்த பிள்ளைகள் திறமைகளை வெளிப்படுத்துவாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த செஸ் மாதிரியான தனியா விளையாடுற விஷயங்களை அல்லது வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து ஆஹ் பழகுறது, ஸோ இப்படியான விஷயங்களை இந்த குழந்தைகளை நீங்க ஈடுபடுத்துறது உதவியாக இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட், வரைதல், புத்தகம் வாசிக்கிற இயல்புகள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க இந்த இன்ட்ரோவர்டட் சில்ட்ரனை அப்படியான துறைகள்ல ஈடுபடுத்தலாம். அடுத்தது இந்த எக்ஸ்ட்ரோவர்டட் குழந்தைகள். இந்த குழந்தைகள் மற்றவங்களோட சகஜமாக ஈஸியாக நல்லா பழகுவாங்க. ஸோ இப்படியான குழந்தைகளை நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, அவங்கள நிறைய ம மற்றவங்களோட பழகுறதுக்கான விஷயங்கள், இந்த குரூப் ஆக்டிவிட்டிஸ், டீம் ஸ்போர்ட்ஸ் இப்படியான விஷயங்களை நீங்க ஈடுபடுத்தலாம். அவங்கள இந்த பேச்சு போட்டிகளா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங், ஸோ இப்படியான போட்டிகளுக்கு அனுப்புறது உதவியாக இருக்கும். இந்த பிள்ளைகளை நீங்க ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணலாம். இவங்க எப்பவுமே பேசுறதால சில நேரம் மற்றவங்களோட பேச்சை, மற்றவங்க சொல்றத கவனமாக கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஸோ இந்த பிள்ளைகளுக்கு அந்த லிஸ்னிங் ஸ்கில்ஸை நீங்க அதிகப்படுத்தலாம். பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும் அல்லது ஒரு பவுண்டரி செட் பண்ணணும். மற்றவங்க பேசுற நேரம் நீங்க கேட்கணும். நீங்க வந்து தெரியாத முகம் தெரியாதவங்களோட வந்து பழகுற நேரம் ஒரு பாதுகாப்பு சார் பிரச்சனையோடு இருக்கு. இந்த பிள்ளைகள் எல்லாரோடையுமே ரொம்ப சகஜமா பழகுவாங்க. ஸோ அது சம்பந்தமான விஷயங்கள், விழிப்புணர்வுகளை நீங்க இந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அடுத்த மூன்றாவது வகையான இந்த சென்சிட்டிவ் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்க அவங்களோட இமோஷன்ஸ், அவங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க எப்பவுமே ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் ஒன்று கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு மற்ற குழந்தைகளை விட நீங்க எப்பவுமே அவங்களோட அன்பா இருக்கீங்க, பாசமா இருக்கீங்க அப்படிங்கிறத வெளிக்காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஸோ பெற்றோராகிய நீங்க இந்த பிள்ளைகள்ல எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கிறதோட கோவப்படுற பிள்ளைகளோட கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நாங்க இதுக்கு முதல்லையும் வீடியோஸ்ல பார்த்திருப்போம். ஜேர்னல் எழுதுறது, அல்லது வந்து இந்த ஸ்மைலி பால் யூஸ் பண்றது, அல்லது வந்து இந்த குழந்தைகளுக்கு மெடிடேஷன், துவா, பிரார்த்தனை, ஆஹ் தொழுகையில ஈடுபடுத்துறது. ஸோ இப்படியான விஷயங்களை இந்த சென்சிட்டிவ் குழந்தைகளுக்கு அஹ், பிரயோசனமாக இருக்கும். ஸோ நீங்க இந்த சென்சிட்டிவ் குழந்தைகள்ல இன்னும் கொஞ்சம் கேர் எடுக்கிறது ஒரு அவசியமாக இருக்க போகுது. அடுத்த டைப்பான இந்த அட்வென்ச்சரஸ் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, எல்லாமே பரீட்சித்து பார்க்கணும் அப்படிங்கிற சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளை வந்து இவங்க வெளியில போறது, வெளியே எக்ஸ்போஸ் பண்றது, என்வாயன்மெண்ட்டை பார்க்கறது, ஃபீல்ட் ட்ரிப் போறது, மியூசியம் போறது, ஆஹ் பார்க்குக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ நீங்க இந்த பிள்ளைகளை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்ல அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுத்தலாம். இதுல ஒரு ரிஸ்க் இருக்கு இந்த அட்வென்ச்சரஸ் குழந்தைகள்ல. சின்ன குழந்தைகளாக இருக்கிற நேரமா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா டீனேஜ்ல இருக்கட்டும், இவங்களுக்கு அந்த சேஃப்டி சம்பந்தமான ஒரு கான்சியஸ் இல்லாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பவுமே இந்த குழந்தைகளுக்கு நீங்க அவங்கள பாதுகாத்து கொள்றதும் அவங்க கவனமா இருக்கிறத பத்தின ஒரு விழிப்புணர்வு அல்லது ஒரு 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 நாலேஜை வந்து கொடுக்கறதுக்கு ஒரு தேவை ஒன்று இந்த குழந்தைகள் இருக்கு. ஸோ இந்த குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு பவுண்டரி செட் பண்றதும், நம்ம இதுக்கு முதல்ல பார்த்த மாதிரியான இந்த எக்ஸ்ட்ராவர்டட் சைல்டு எந்த அளவு நாங்க பேச்சுல நாங்க ஒரு பாதுகாப்பு செலுத்துற, அஹ், கவனத்தை செலுத்துறோமோ அது மாதிரி இந்த குழந்தைகளுக்கு இந்த சேஃப்டி ரூல்ஸ் சம்பந்தமாக சொல்லி கொடுக்கணும். இந்த அனாலிட்டிக்கல் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களை வந்து நீங்க கைட் பண்ற நேரம் வந்து நிறைய விஷயங்களை கொடுக்கலாம் இந்த பிள்ளைகளுக்கு. இந்த பசில்ஸ் மேக் பண்றது அல்லது வந்து செஸ் மாதிரியான விளையாட்டுகள் விளையாட விடுறது, மூளை சார்ந்த இந்த கோடிங் கிளாஸஸ் எல்லாம் வந்து இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஸோ இந்த பிள்ளைகளை நீங்க வழி நடத்துற நேரம் அவங்களோட ஆற்றல்களை அதிகரிக்கிற மாதிரியான விஷயங்களை நீங்க கொடுக்கறது வந்து உதவியாக இருக்கும். இந்த அனாலிட்டிக்கல் குழந்தைகள்ல ஒரு பிரச்சனை இருக்கும் என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தை தொடங்கினாங்க அப்படின்னு சொன்னா அதை முடிக்காம எழும்ப மாட்டாங்க. அதை வந்து எப்படியும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில பெற்றோரை பார்த்திருப்போம் நாங்க. ஒரு பிள்ளை வந்து ஒரு விஷயத்தை செய்துட்டு இருக்கு, முடிக்கலைன்னா அடுத்த வேலைக்கு ஓகே இப்ப படிக்கணும், இதை வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுவோம். ஃபோர்ஸ் பண்ண நேரம் அந்த குழந்தைக்கு வந்து அது ஒரு கோவமா வெளிப்படும். இப்ப லெகோ செட் பண்ணிட்டு இருக்கிற நேரம் நாங்க அதை விட்டு படிப்புக்கு கூப்பிடுறோம், ஹோம்ஒர்க்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு, அந்த அனாலிட்டிக்கல் குழந்தைகளுக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்க உங்களோட பிள்ளைகள் ஒரு அனாலிட்டிக்கல் குழந்தை அப்படின்னு சொல்லி ஆஹ் நீங்க அதை ரெக்கக்னைஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதற்குரிய நேரத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்களோட மூளை வந்து அதை கம்ப்ளீட் பண்ற நேரம் தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை, ஒரு கம்ப்ளீஷனை வந்து உணரும். ஸோ நீங்க அதற்கான ஒரு நேரத்தை கொடுக்கறதும் இந்த இடத்துல அஹ், கண்டிப்பாக நீங்க செய்ய வேண்டியதா இருக்கணும். சரி, இப்ப நாங்க ஒவ்வொரு குழந்தையோட இயல்பையும் பார்த்தோம். மிக்ஸ்ட் குழந்தைகள், மிக்ஸ்ட் பர்சனாலிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா இதுல சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுல என்னென்ன விஷயங்கள் நாங்க ஆஹ் அந்த குழந்தைகளுக்கு உரியதான திறமைகள் இருக்கும், இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் கொடுங்கன்னு சொன்னோமோ அதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்பவுமே நீங்க ஞாபகம் வச்சிருக்கணும், உங்களோட பேரண்டிங்ல உங்களோட குழந்தைகள் வித்தியாசமான பர்சனாலிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லா பிள்ளைகளும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ நாங்க ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கிற பெற்றோர் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு குழந்தையோட பர்சனாலிட்டி ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ இதற்கேற்ற மாதிரி நாங்க ரொம்பவே பொறுமையாக எங்களோட பேரண்டிங்கை செய்யணும். ஸோ பிள்ளைகளோட நாங்க ஒரு நல்ல பாண்டை மேற்கொள்றதும் அ- கம்யூனிகேட் பண்ணிக்கொள்றதும் அவங்களோட விருப்ப தெரிவுகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான எங்களோட குழந்தை வளர்ப்பை நாங்க மேற்கொள்ற நேரம் எங்களோட குழந்தைகள் ஒரு நல்ல சந்ததியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா, உங்களோட பிள்ளைகளோட இயல்புகள், பர்சனாலிட்டியை உங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு சைக்காலஜிஸ்டோட உதவியை, ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நீங்க நாடிக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கிறது மூலம் எங்களோட குழந்தைகளை நல்ல சந்ததியாக உருவாக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு தலைப்போட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலம் உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.